இப்பெல்லாம் விளையாடுறவங்களோட விளையாட்டு பார்க்குறவங்களோட எண்ணிக்கை ரொம்ப அதிகமா இருக்கு. இந்த விகிதாச்சாரம் வந்து ரொம்ப அதிகமா இருக்கு. குறிப்பா கிரிக்கெட் மாதிரி விளையாட்டுகளை பார்க்கக்கூடியவருடைய எண்ணிக்கை பல மடங்கு அதிகம். விளையாடுறவங்க மட்டும் இல்லாம அது ஒரு வியாபாரமா மாறினது ஒரு காரணம். நமக்கு தேர்வுகள்ல சில கேள்விகள் நமக்கு வந்து ரொம்ப சிக்கலான கேள்விகளா மாறிடும். என்ன உதாரணத்துக்கு இங்க பல விளையாட்டுகள் இருக்கு இல்லையா? இந்த விளையாட்டுகள்ல எவ்வளவு பேர் விளையாடுவாங்க அப்படிங்கிற கேள்வி அது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வியா நமக்கு வந்து இருக்கும். நமக்கு ஃபார் எக்ஸாம்பிள் பேட்மிண்டன் அப்படின்னு சொன்னா இந்த பேட்மிண்டன்ல எவ்வளவு பேர் விளையாடுவாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா பேட்மிண்டன்ல ரெண்டு டைப் இருக்கு. ஓகே, ஒன்று வந்து சிங்கிள்ஸ், இன்னொன்று டபுள்ஸ். ஓகே, ஒரு டீம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா ஒரு பக்கம் ஒருத்தர் விளையாடுவார், இன்னொரு பக்கம் இன்னொருத்தர் விளையாடுவார். ஸோ சிங்கிள்ஸ்னா ஒரு ஆள் விளையாடுவார். ஓகே, டபுள்ஸ்னா இந்த பக்கம் ரெண்டு பேர், அந்த பக்கம் ரெண்டு பேர் விளையாடுவாங்க. ஓகே, இப்போ பேஸ்பால் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா இது பொதுவா பேஸ்பால் வந்து மேற்கத்திய நாடுகள்ல, குறிப்பா அமெரிக்கா போன்ற நாடுகள்ல அதிகமாக விளையாடக்கூடிய ஒரு கேம். ஒரு டீமுக்கு 9 பேர் விளையாடக்கூடியது இந்த பேஸ்பால். ஓகே, அது மாதிரி இந்த பில்லியர்ட்ஸ், ஸ்னூக்கர் என்ன, அதாவது நமக்கு ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னவா இருக்கலாம் அப்படின்னு சொன்னா இந்த விளையாட்டுகள் இந்தியாவுல தோன்றினது. அது கூட இன்னொரு வீடியோல நம்ம விரிவா கூட நம்ம பார்க்கலாம். நம்ம அதாவது இங்கிருந்த பிரிட்டிஷ் அதிகாரி ஒருத்தர் இந்த விளையாட்டுகளை எல்லாம் அறிமுகப்படுத்தினார் அப்படிங்கிறது வரலாறு. அதனால தானோ என்னமோ தெரியல, பில்லியர் ஸ்னூக்கர்ல இந்திய விளையாட்டு வீரர்கள்லாம் ரொம்ப ஷைன் ஆயிட்டு இருக்காங்க இங்க. ஓகே, அதுல சிங்கிள்ஸ் மட்டும்தான் வந்து டபுள்ஸ்லாம் கிடையாது அதுல. ஓகே, இதுல ஒருத்தர் விளையாடுவார். ஓகே, பாக்ஸிங் இதுலயும் சிங்கிள்ஸ் தான். ஓகே, இதுல வேற மாதிரியான விளையாட்டுகள் நமக்கு இல்லை. ஓகே, செஸ் இதுவும் அதே மாதிரிதான் 64 ஸ்கொயர் கேம்னு சொல்லுவாங்க. 64 கட்டங்கள் இருக்கக்கூடிய இந்த விளையாட்டுலையும் ஒருத்தர் தான் விளையாடுவார். இப்போ கூட நம்ம வேர்ல்டு கேண்டிடேட்ஸ் செஸ் டோர்னமெண்ட் நடந்துகிட்டு இருக்கு. இப்ப ரொம்ப பரபரப்பா அது போயிட்டு இருக்கு இப்ப. ஓகே, கிரிக்கெட் எல்லாரும் பார்க்கக்கூடிய ஒரு விளையாட்டாக இன்னைக்கு இது மாறி இருக்கு. மிகப்பெரிய அளவுல ஒரு வியாபாரமாகவும் மாறி இருக்கு. ஓகே, இந்த கிரிக்கெட்ல ஒரு டீம்ல 11 பேர் விளையாடக்கூடியதா அது இருக்கும். எல்லாத்துலயுமே டெஸ்ட் மேட்சா இருக்கணும், ஒன் டே மேட்சா இருக்கணும், 20-20 இருக்கட்டும், எல்லாத்துலயுமே ஒரு டீமுக்கு 11 பேர் விளையாடுற மாதிரி. அதே மாதிரி ஃபுட்பால், இதுதான் உலகத்திலேயே வந்து அதிகமாக ரசிகர்களை கொண்ட விளையாட்டு, அதிகமான மக்கள் பார்க்கக்கூடிய விளையாட்டாகவும் இது இருக்கு. ஓகே, இந்த ஃபுட்பால்ல ஒவ்வொரு டீமுக்கும் 11 பேர் விளையாடுறாங்க. அதே மாதிரி ஹாக்கி. ஓகே, கிரிக்கெட் இவ்வளவு பாப்புலர் ஆகிறதுக்கு முன்னாடி இந்தியாவில் ரொம்ப பாப்புலராக இருந்த ஒரு விளையாட்டு ஹாக்கி. அது இந்தியா கொடிகட்டி பறந்த ஒரு விளையாட்டுன்னு கூட நம்ம வந்து சொல்லலாம். ஹாக்கியில ஒரு டீமுக்கு 11 பேர் விளையாடுறாங்க. அதே மாதிரி கபடி, இந்தியா வந்து பவர் ஹவுஸ் மாதிரி கபடியில. ஓகே, ஸோ அந்த கபடியில ஒரு டீமுக்கு 7 பேர் வந்து விளையாடுவாங்க. ஓகே, கோகோ ரொம்ப பெரிய அளவுல பிரபலமாகாத ஒரு விளையாட்டு. ஆனா இந்தியாவுல இந்த விளையாட்டு அதிகமாக விளையாடப்படுற ஒண்ணு. கோகோல ஒவ்வொரு டீம்லையும் 9 பேர் இருப்பாங்க அப்படிங்கிறது. ஓகே, அது மாதிரி போலோ, இந்த நீங்க வரலாற்றுல கூட குத்புதீன் ஐபக் வந்து போலோ விளையாடும் போது தான் இறந்து போனாரு அப்படின்னு வரலாற்றை நம்ம ஒரு செய்தி படிப்போம் நம்ம. ஓகே, இந்த போலோ விளையாட்டுல ஒவ்வொரு டீம்லையும் 4 பேர் இருப்பாங்க. ஓகே, இந்த மாதிரி ரக்பி, ஆக்சுவலா வந்து வித்தியாசப்படுத்தும் போது என்ன பண்ணுவாங்கன்னா ரக்பி ஃபுட்பால் அப்படிம்பாங்க. ஏன்னா இதுல வந்து ரக்பி ஃபுட்பால்ங்கிறது கால்லையும் உதைப்பாங்க, கையிலையும் தூக்கி போடுவாங்க. ஓகே, அப்படி ஒரு கேம் இது. இந்த ரக்பியில ஒவ்வொரு டீம்லையும் தலா 15, ஒரு டீமுக்கு 15 பேர் இருப்பாங்க. Okay, tennis and table tennis. Okay, இதுலயும் வந்து நம்ம பேட்மிண்டன் மாதிரி தான். Okay, singles doubles. Okay, சிங்கிள்ஸ்னா ஒருத்தர் இருப்பார், டபுள்ஸ்னா 2 பேர் விளையாடுவாங்க இதுல. ஓகே, வாலிபால். ஓகே, இதுவும் இந்தியாவில் ஒரு அதிகமாக விளையாடப்படுற விளையாட்டுகள்ல வாலிபாலும் ஒன்று. ஓகே, இதுல ஒரு டீமுக்கு 6 பேர் இருப்பாங்க வாலிபால்ல. ஓகே, அது மாதிரி வாட்டர் போலோ, இது இந்தியாவில் அதிகமாக விளையாடப்படாத ஒரு விளையாட்டாக இருந்தாலும் வாட்டர் போலோல ஒவ்வொரு டீம்லையும் 7 பேர் இருப்பாங்க. அதாவது ஒரு டீமுக்கு 7 ஆட்டக்காரர் உள்ளதாக இந்த விளையாட்டு இருக்கும். விளையாட்டு பற்றிய கேள்விகள் எல்லா போட்டித் தேர்வுகளையும் அவசியம் இடம்பெறும். நாம வந்து அதுல அடிப்படை அம்சங்கள் எல்லாம் புரிஞ்சுக்கிறது தெரிஞ்சுக்கிறது நமக்கு அது பொருத்தமா இருக்கும். நம்ம அந்த அடிப்படையில இன்னைக்கு நாம இதை